சித்தார்த், தீக்ஷிகா, அங்கே இருக்கிற பால் எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள். இங்கே வந்து ரவுண்ட் இருக்குது. ஒரு ரவுண்ட் இருக்கிற இடத்துல ஒரு டைம் ஜம்ப் பண்ணணும். ரெண்டு ரவுண்டு இருக்கிற இடத்துல ரெண்டு காலும் தனித்தனியாக வச்சு ஜம்ப் பண்ணணும். சரிங்களா? ஜம்ப் பண்ணி வந்து என்ன பண்ணணும்? இங்கே இருக்கிற தட்டில் ஒவ்வொரு பாலாக வச்சுட்டு போகணும். ரெடி, பால் எடுத்துட்டு வாங்க. சித்து வாங்க. வெரி குட், வாங்க. வெரி குட். அடுத்த பால் எடுத்துட்டு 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 வாங்க. Very good, very good. Clap பண்ணுங்க சித்துக்கும் தீக்ஷிகாவுக்கும். சமுத்ரா ஸ்ரீ, இதில் ரெடி, பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட். அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட். அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. Very good. இதெல்லாம் ஃபஸ்ட்டு, சமுத்ரா செகண்ட். கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். நஸ்தா, யோஜனா ரெடி, வாங்க. பால் எடுத்துட்டு ஜம்ப் பண்ணி வாங்க. வெரி குட். போய் அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க.
யோஜனா யோஜனா.
வெரி குட். அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. ஜம்ப் பண்ணிட்டு வரணும் யோசனா. அங்கே நின்று எட்டி வைக்கக்கூடாது. ஜம்ப் பண்ணிவிட்டு தட்டு பக்கத்தில் வந்து வைங்க. இன்னும் பக்கத்தில் வந்து வைக்கணும். நஸ்தா வாங்க. Very good. Yojana first எல்லாம் வச்சுட்டாங்க. இங்கே இருங்க. நஸ்தா ஜம்ப் பண்ணிட்டு வாங்க. Very good. Yojana first, Nastha second. Clap பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். யோஜனா ஸ்ரீ, கயல் ரெடி, பால் எடுத்துட்டு வாங்க.
Very good. அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. Very good. அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. Very good. அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. Very good. அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட். அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க கயல்.
Very good.
Very good. Yojana first 5 பாலும் கொண்டு வந்துட்டாங்க. வெரி குட். கயல் வாங்க. Very good. Kayal second, Yojana first, Kayal second. Very good. Clap பண்ணுங்க ரெண்டு பேருக்கும்.